ஹனுமன் அருளை பெற வேண்டுமா அப்படின்னா நான் சொல்கிற காயத்ரி மந்திரத்தை காலையிலையும் சாயங்காலமும் 11 முறை சொல்லுங்கள். மனசுக்குள்ளேயே நினச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. குழந்தைங்களை கூட எழுத சொல்லுங்கள். இது காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தந்தோ ஹனுமன் பிரச்சோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தா எல்லா பாவங்களும் கஷ்டங்களும் நம்மகிட்ட இருந்து போயிடும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள எழுத சொல்லுங்கள். அதோட ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அதில் சேர்த்து எழுத சொல்லுங்கள். குழந்தைங்க கண்டிப்பாக படிக்காத பிள்ளைங்க நல்லா படிக்குங்க. ஞாபக சக்தி நல்லா வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. மறுபடியும் இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களிடம் வருகிறேன். அது வரைக்கும் நன்றி. Thank you.